லாட்டரியுடைய பதினாலு நம்ம கெஸ்ஸிங் கொடுத்துருந்தோம். வெற்றி பெற்ற அனைத்து நல்ல நண்பர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். தரமான அற்புதமான அதிரடியான கெஸ்ஸிங் தினமும் கொடுத்துருக்குறோம். தொடர்ந்து இந்த வீடியோவுக்கு முழு ஆதரவு கொடுங்க. Kerala all board கணிப்பு, கேரளா லாட்ரி ஆல் போர்டு கணிப்பு பொறுத்த வரைக்கும் பதினஞ்சு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஆல் போர்டு கணிப்பு பொறுத்த வரைக்கும் ரெண்டு அஞ்சு நாலு இதை இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.